Bigg Boss season 9ல் இன்றைக்கி 81வது நாள் வந்து நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருந்தது. பார்வதி அவங்க அம்மா உள்ளே வந்ததுக்கப்புறமேட்டு நிறைய விஷயங்கள், கலர்ஃபுல்லான விஷயங்கள், கேமில் நிறைய சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் இப்போ அரோராவோட ஃப்ரெண்டாகிய ரியா அவர்கள் உள்ளுக்குள்ள வந்திருக்காங்க. அப்புறம் தான் உள்ளுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது ரியா வந்து பார்வதிக்கு ஃப்ரெண்டாக. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா பார்வதி அண்டு அரோரா ரெண்டு பேர்த்துக்குமே இன்புட் கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே உட்காந்து ரியா பயங்கரமாக பேசிட்டு இருந்தா. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் வந்து கமருதீனோட மண்டையை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பார்வதி அவங்களுடைய அம்மா வந்து பயங்கரமாக கழுவிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணு, தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணு, அந்த அதை ஓரியன்டாக போயிட்டு லைஃப்பில் வந்து ஜெயிக்கிறது மட்டும்தான் முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லி பூசி முழுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவது ப்ரோமோ வந்துச்சு, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் கமருதீன் அவங்களுடைய அக்கா வந்துட்டு தெள்ள தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லாக சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வேணாம் அப்படின்னு அழுத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்வதியோட ஃபேமிலிக்கும் இதில் உடன்பாடு கிடையாது, இந்த பக்கத்து கமருதீனோட ஃபேமிலியிலும் உடன்பாடு கிடையாது. ஸோ ரெண்டு பக்கமும் உடன்பாடு இல்லாத ஒரு சம்பவங்கள் நடக்குது. ஸோ இவங்க பார்வதி அவங்க அம்மா உள்ளுக்குள்ளே இருக்கும்போதே வந்து கமருதீன் அவங்களுடைய ஃபேமிலி உள்ளே வந்துட்டு வெளியே போக போகிறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த கடையில் பார்ப்போம். இப்போ ரியா என்ன சொன்னா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலாக உட்காந்து பேச போகிறோம். ரியா என்ன சொன்னா அப்படின்னா, அதாவது பார்வதி நீ ஒரு கேம் ஆடிட்டுருக்கிற, நீ என்னோடய ஃப்ரெண்டு அப்படிங்கிறனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனால் நீ வந்து வெளியே போர்ட்ரேட் ஆகிருக்கிறது ஒரு உன்னோட ஒரு காமிக்கலான சைடு வந்து போர்ட்ரேட் ஆகவே இல்லை. நீ ஒரு டாக்ஸிக்கான ஒரு, அதாவது ஒரு நெகட்டிவான பிம்பம் மட்டும் தான் வெளியே தெரியுது. உன்னுடைய காமிக்கலான விஷயம், காமெடியான விஷயம் எதுவுமே வந்து வெளியே போர்ட்ரேட் ஆகலை. உனக்குள்ளே இருக்க அந்த சின்சியாரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே போர்ட்ரேட் ஆகலை. இந்த லவ் ட்ரையாங்கிள் அப்படிங்கிற விஷயம் வந்து பெரிய அளவிற்கு இது ஒன்றை தவிர பெரிய இம்பேக்ட் ஒன்றும் வந்து கிரியேட் ஆகலை. நீ வந்து யாருக்காக வேணாலும் ஒரு கேமை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாரை வேணாலும் தூக்கி வந்து த்ரோயிங் அண்டர் பஸ், பஸ் கட்டியில் தூக்கி போகிற மாதிரி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் வெளியே போர்ட்ரேட் ஆயிருக்கு அப்படிங்கிற அந்த உண்மையை உடச்சி விட்டா ரியா. ஆனால் பார்வதி ரொம்ப டீட்டெயிலாக கேட்குறா, என்னென்ன சொல்கிறா அப்படிங்கிறத ரியா சொல்கிற எல்லா இன்புட்டையும் கேட்டுக்கிட்டா. ஏன்னா ரூல்ஸை மீறி தான் ரியா பேசுவாள். உள்ளுக்குள்ளே இருக்கும்போதே பிக் பாஸ் சொல்கிறதெல்லாம் கேட்காம கண்டமேனிக்கு என்னென்னமோ வந்து பேசிட்டு வந்துட்டு போன வாட்டி வந்து ரீஎன்ட்ரி உள்ளுக்குள்ளே வரும்போதும் கண்டமேனிக்கு பேசினாலும் சீக்கிரம் வெளியே அனுப்பி விட்டாங்க. ஸோ இந்த பிள்ளைக்கு வந்து தெளிவான விஷயங்கள் கிடையாது. இது வந்து ஒரு ரிவ்யூவர், அவ்வளோதான். இப்போ எப்படி நம்ம பேசினுக்கிறோம் அந்த மாதிரி தான் ரியா வந்து உள்ளுக்குள்ளே போய் பேசிகிட்டு இருப்பா. ரவீந்திரன் எப்படி ஒரு வாரத்தில் வெளியே அனுப்புறாங்களோ அந்த மாதிரி தான் அவங்களாம் ரிவ்யூ பேச மட்டும்தான் லாய்க்கே தவிர மற்றபடி உள்ளுக்குள்ளே உட்காந்து கேம் ப்ளே பண்ணுறதுக்கு பொறுமை அதெல்லாம் கிடையாது. இதில் என்ன பியூட்டினா பார்வதி கிட்ட சொல்ல எல்லா இன்புட்டையும் பார்வதி ஃபுல்லாக உள்வாங்கிட்டா. பட் ஆனால் அரோராட்ட சொன்ன எந்த விஷயத்தையுமே அரோரா உள்வாங்கவே இல்லை. அரோராக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்க, நம்மள தேடி ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட் இருக்குது தவிர அதை தவிர்த்து கேம் ஆடணுங்கிற மனநிலையே இருக்கிற மாதிரியே தெரில. சரி வெளியே போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைக்குள்ள வந்துட்டாங்க. இன்னும் கூட அந்த எக்ஸ் லவர்கிட்ட போய் பேசு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டு துஷாரை பற்றி சொல்லும்போது, இல்லை அவன் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது என்னை வந்து ரொம்ப காமாக பார்த்துக்கிட்டான், அதனால் வந்து அவனை பற்றி நான் பேசிட்டு இருக்கேன். பேசாதடி, அதை பற்றி பேசுனா உன்னோட கேம் பாதிக்குது, அதனால் உனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, கேம் ஆடு, அதுக்கப்புறம் வெளியே வா வந்து பேசிக்கலாம், நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன ஃப்ரெண்டு, அந்த 3 வாரத்தில் என்ன பெரிய ஃப்ரெண்டு என்னன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரியா சொல்கிறா. பட் ஆனால் அது புரியல இவளுக்கு. அரோராக்கு அந்த தெளிவு இல்லைங்கிறனால அட்லீஸ்ட் பார்வதியாச்சும் கேம் ஆடிட்டு இருக்கா, அவனுக்கு ஒரு பொசிஷன் இருக்குங்கனால பார்வதிக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து சொல்லிட்டு வந்து ரியா வெளியே போயிட்டா. பார்வதி என்னென்ன விஷயத்தில் குழப்பத்தில் இருந்தாங்களோ அந்த குழப்பத்தை எல்லாத்தையுமே வந்து பார்வதியோட அம்மா உடைச்சதை விட ரியா உடைச்சது ரொம்ப அதிகம். அமித்துக்கிட்டே சொல்லிட்டாங்க, அமித் சார் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்க கேமு உங்களோட கேம் ஒன்றும் வெளிப்படவே இல்லை, உங்கள்கிட்ட யார் நல்லா பேசுகிறாங்களோ அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் கேம் வெளிப்படுது அப்படிங்கிற மாதிரி அமித் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் உடச்சு விட்டாச்சு. கமருதீன்ட்ட வந்து பார்வதியில் கனி வந்து எவ்வளோ தூரம் டீட்டெயிலாக வந்து மண்டையை கழுவ முடியுமோ கழுவிட்டுருக்காங்க. பாரு, மற்றவங்களாம் சொல்கிறது அப்படி பார்த்தா நீ உன்னோட கேமை கரெக்டாக ஆடுனீன்னா நீ மேலே போயிட்டு வந்துடலாம், பட் ஆனால் நீ இந்த ஆங்கிளில் போயிட்டு இருந்தால் ரொம்ப கஷ்டம் கமருதீன்னு சொல்லிட்டு வந்து கனி வந்து கமருதீன் மண்டையை கழுவ ஆரம்பிச்சாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆடியன்ஸோட மைண்ட் செட்டில் இந்த லவ் ஜோடி கண்டே வேணாம், இந்த லவ்ங்கிற கான்செப்டுக்குள்ளேயே வர வேணாம், இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு கேம் ஆடினா போதுங்கிற மனநிலைக்குள்ளே நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் எல்லாரும் உள்ளுக்குள்ளே வந்து வெளியே இருக்கிற ரகசியங்களை உள்ளே சொல்லும்போது கூட அமைதியாக பிக் பாஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா அவங்கவுங்க இண்டிவிஜுவல் கேம் ஆடணும். மறுபடியும் இந்த லவ் ட்ராக் அப்படிங்கிற கேமுக்குள்ளே இவங்களுக்கு பதிவு பார்த்துட்டு அவங்களுக்கு பதிவு பார்த்துட்டு கேம் ஆடக்கூடாது. அவ உன்னோட இண்டிவிஜுவல் கேம் ஆடிட்டு போ, டாஸ்கில் வந்து ஜெயிச்சுட்டு என்ன வெளியே போகணுமா வெளியே போயிரு, உள்ளுக்குள்ளே இருக்கிறியா டாஸ்க்கு ஜெயிச்சிட்டீங்கன்னா மேலே போகணும் மேலே போ, இல்லை வெளியே போகணுமா வெளியே போயிட்டு போயிட்டே இரு, அந்த இடத்துக்குள்ளே வரணும் அப்படிங்கிறனால உள்ளுக்குள்ளே வர ஒவ்வொருத்தருக்கும் இன்புட் கொடுத்து அனுப்புகிறாங்க. பட் ஆனால் பார்வதி அவங்க அம்மா வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. பார்வதிக்கு எங்கேருந்து இந்த ஆட்டிடியூட்லாம் வந்துச்சுன்னு பார்த்தா அவங்க அம்மாட்ட இருந்தால் வந்திருக்குது. ஸோ நம்ம வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, தாய் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்கனால நம்ம வந்து ரொம்ப கிரிட்டிசைசேஷன் சில பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ணுறதுல உடன்பாடு கிடையாது. ஸோ என்ன தான் அவங்க வளர்றதுனாலும் வளர்கிற இடம் நம்மக்கிட்ட வந்துருச்சு. ஸோ பார்வதி வந்து அம்மா வந்து பூசி முழுகி சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. இது சரியாக வராது, இது நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிற விஷயத்த சுற்றி வளைச்சு சொல்ல வராங்க. பார்வதிக்கு வந்து பார்வதி அண்ட் கமருதீன் நான் இவங்க யார் பார்வதி அவங்க அம்மா மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதியோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது சொல்லிடாதம்மா, எதையும் சொல்லிடாத, இதை வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லிடாத, இது ஓகேன்னு சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி தான் பார்வதியோட ரியாக்ஷன்ஸே இருக்குது. அதை தாண்டி எதுவுமே இல்லை. அதில் ஒரு இன்டெப்த்தான ஒரு ஃபீலிங்ஸை நம்மளால் பார்க்க முடியலை. அது ஏன்னு எனக்கு சத்தியமாக தெரில. அது பார்வதியோடைய மைண்ட் செட்டே அதுதான் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. கமருதீனோட மைண்ட் செட்டும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. நேற்று எஃப்ஜே ஒரு பேட்டியில் கொடுத்துருந்தான், அப்போ கூட சொல்லியிருந்தான் கமருதீன் வந்து இப்போ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டான். கடைசியில் வந்து கடைசியில் கேம் வந்து வெளியே போயிட்டுருக்கிற சமயத்தில் மேலே மேலே போயிட்டுருக்க நேரத்தில் வந்து அவன் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டான். இவளுடைய நெகட்டிவிட்டி, அந்த எப்படி சொல்கிறதுன்னா அந்த உண்மை இல்லாத தன்மையெல்லாம் தெளிவாக புரிஞ்சிருச்சு அவனுக்கு. அதனால வந்து இப்போ கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து எஃப்ஜேவும் சொல்லியிருந்தான். அதான் உண்மை. இவங்க ரெண்டு பேருமே இப்போ தெளிவாயிட்டாங்கன்னா கேம் ஒழுங்காக போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக யார் யாரெல்லாம் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறோமோ அவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடுவாங்க. யார் ஜெயிக்கணுங்கிற இடத்துல நோக்கி போகிறாங்களோ இந்த ஃபேமிலி ட்ராமாக்கெல்லாம் தாண்டின பிறகு யார் யார் உள்ளுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது, யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு இம்பேக்ட் வந்து நம்மளோட மைண்டுக்குள்ளே உருவாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தோன்றது எழுதுங்க. எனக்கு இதான் தோணுச்சு. ரியா வந்து இவ்வளோ தூரம் கேமை வந்து தெள்ள தெளிவாக சொல்லி முடித்த பிறகு கூட இன்னும் திருந்தாமல் இருக்க போகிறது யாருன்னா நம்ம அமித் தான்.
என்ன சொன்னால் அவர் தலையில் விழாது. அவருக்கு யார் நல்லா பேசினாலும் பேசிட்டு போகணும், மற்றவங்களாம் என்கிட்ட பேசுறாங்க, இவ ஒருத்தி தான் பேசுகிறா அப்படிங்கிறனால என்ன வேணாலும் சொல்லிட்டு போய் பொண்டாட்டி சொன்னால் கூட நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு உட்காந்துருப்பாரு. பட் ஆனால் அரோராவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் காதில் கேட்கவே இல்லை. நம்ம வெளியே போனாலும் பரவாயில்ல, உள்ளுக்குள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, போதும் இருந்த வரைக்கும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே அரோரா இருக்காருன்னு நினைக்கிறேன். ஜெயிக்கிற அந்த தாட் ப்ராசஸ் அரோரா கிட்ட கிடையாது. ஜெயிக்க மாட்டேன்னு அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் பார்வதி மட்டும்தான் ரியா சொன்ன அந்த அட்வைஸை மொத்தத்தையும் உள் வாங்கியிருக்கிறா. ஸோ இதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் இம்பேக்ட் உருவாக்க போகிறது பார்வதியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு மறுபடியும் டீட்டெயிலாக பேசுவோம். உங்களுக்கு என்ன தோணுச்சாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் எழுதுங்க, நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.